God bless you. இந்த மதுரை மாவட்டத்தில் அருமையான கீழடி ஆராய்ச்சி 15 கிலோமீட்டர் அங்கேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 15 கிலோமீட்டர். இங்கே வந்து பழைய காலத்தில், அதாவது 16ஆம் நூற்றாண்டு 14ஆம் நூற்றாண்டுலலாம் ஜனங்க எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அவங்க சமையல் செய்யறதுக்கு என்ன பயன்படுத்தினாங்க, இரும்பு சட்டிகள், அவங்களுடைய விளையாட்டு பொருட்கள், இதெல்லாம் இந்த கீழடி ஆராய்ச்சி இந்த இடத்துல அழகாக கவர்மெண்ட் அழகாக பண்ணி வச்சுருக்கு. அது உள்ளே வந்து 15 ரூபா டிக்கெட்டா, 15 ரூபா டிக்கெட் கொடுத்து உள்ளே வந்து ஒவ்வொரு செக்ஷனாக அவங்க வச்சுருக்கிறாங்க. அழகாக நம்ம பார்த்து என்ன செய்யலாம், அதை ரசிக்கலாம். நல்லா இருக்கு. பழைய காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க ஜனங்க. சாப்பிட்றதுக்கு, அவங்க தண்ணி எடுக்கிறதுக்கு, வாழ்கிறதுக்கு, அவங்க பொழுதுபோக்குக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக கல்லுகளை உருட்டி தாயபாசம் உருட்டி அப்படிலாம் பண்ணி விளையாடி இருக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. தேவ கிருபையினால் இந்த பகுதியில் மாநாட்டுக்கு வந்தோம். இதை பார்க்க ஆண்டவர் கிருபை கொடுத்தார். Thank you, God bless you. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.